வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கள் என்றால் இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி. அதை விட நிறைய உறவுகள் எங்கள்கிட்ட நெடுக கேட்ட ஒரு காணொளி உண்டு.
மற்றது எங்களோட கனவும் கூட உண்மையிலேயுமே.
இப்போ கிட்டத்தட்ட கல்யாணம் செய்ததிலிருந்து எங்களோட கனவுண்டு சொல்லணும். இப்போ எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று கிடைக்குமெண்டு நிறைய உறவுகள் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளும் கேட்ட வண்ணம் உங்களோட வீட்டை காட்டையில் காட்டையிலையாண்டு.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு உண்மையிலேயுமே நாங்கள் வந்து இந்த வீட்டு வேலை செய்ய தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடம் வந்து நிறைவு பெறுது.
ஓ, நாளைக்கு வந்தால் ஒரு வருஷம் ஆகுதானே?
ஒரு வருஷம் ஆகுது. அப்போ அந்த ஒரு வருடத்துக்கு முதல் வந்து நாங்கள் அந்த பால் காய்ச்சி அந்த இதில் வந்து செய்ய வேணும். இல்லாட்டிக்கு வந்து பிறகு வந்து 3 வருஷத்துக்கு பிறகு தான் அதை வந்து செய்ய வேணுமென்றதை சொல்லி பெரியாக்கள் சொல்லியிருக்கிறோம்.
ம்
என்ன அப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, எங்களோட வீட்டு வேலை முடிய இல்லை.
ஓ ஓ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகியே முடியல.
உண்மை பிரச்சனை வந்து முடிய இல்லை.
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 70% 75% வேலை முடிஞ்சுதானே?
வேலை முடிஞ்சிருக்கு. ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு எங்களோட புது வீட்டுக்குரிய பால் காய்ச்சுற நிகழ்வு, அதாவது பால் மட்டும்தான் காய்ச்சி விட போகிறோம்.
இப்போ வந்து பால் காய்ச்சப்புறம் காய்ச்சி விட அப்புறம்
ஏன்னா அதுக்கு பிறகு புது வீடு செய்கிறது வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சா பிறகு இன்னும் ஒரு நாளைக்கு பெரும்பாலும் ஜனவரி தை மாசி அந்த மட்டும்லாம் செய்கிற ஒரு ஐடியா இருக்குது.
முடிஞ்ச பிறகுதான் நான் ஐடியா இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் படம் வச்சு ஊற்றி ஒரு வடிவாக அதை நாங்கள் செய்து கொள்வோம்.
ம்
இன்றைக்கு அந்த நாளுக்கு உரிய அந்த பாலை வந்து காய்ச்ச அப்புறம் எல்லாருக்குமே சொல்லல, குறிப்பாக எங்களோட அம்மா அப்பா கூட வேற இல்லாது.
ஓ ஓ பொதுவாக வேற இல்லாது, ஏனென்றால் மாமாவுக்கு ஹாஸ்பிட்டல் பிரச்சனை இருக்கிறபடியால் வேற இயலாது. மற்றது வந்து பால் காய்ச்சறது இந்த நாளுக்கு தான் பால் காய்ச்சுறோம்.
பால் காய்ச்சிட்டோம்.
என்ன?
அதனால வந்து பெரும்பாலும் ஆட்கள் ஒரு விரும்பி இல்லை, நாங்கள்லாம் காய்ச்ச
ஓ, புது வீட்டுக்கு வந்து எல்லாருமே வருவீனம். அதோட நாங்களும் எங்களோட உறவுகள் எல்லாருக்குமே சொல்லுவோம் என்ன வீடியோவில்.
சொல்லுவோம். அது ஒரு கவலை தான். என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த நாள் வந்து நாங்கள் இணைச்சிருந்த நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படியாவது முடிப்போம்னு கஷ்டப்பட்ட நாங்கள். அது வந்து நடக்கையில் என்னாலும் பரவாயில்ல, நடந்துட்டா கடவுள் என்ன, அதை நாங்கள் நினைச்சா வந்து கடவுள் நினைக்கிறது ஒன்றுன்னு சொல்லுவினோம்.
நினைக்கிறதெல்லாம் நடந்தால் நாங்கள் கடவுள் என்ன? ம் ம்
அது இது இந்த விஷயத்தில் உண்மைதான். ஏன்னா நாங்கள் இதுக்குள்ளே முடிச்சிருவோம்னு தான் நாங்கள் இணைச்சு நாங்கள்.
ஓ,
ஆனால் அது வந்து நடக்கையில் என்னாலும் பரவாயில்லை, இந்த இடத்துக்கு
எது எப்படியோ எல்லாம் நல்லதாக நடந்தால் சரி.
சரி.
அப்படியே நாங்கள் தொடர்ந்து ஓ
நாங்கள் சந்தோஷமாக அப்படியே நாங்கள் பாலை காய்ச்சுறது எப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து அப்படியே காணொலியை பாருங்க.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சாமியார். ஏன்னா
சாமியாரை அந்த சாமி படங்கள் வைக்கிறதுக்கான இதுகள் ஒன்றும் செய்யலை இன்னுமே. அதுக்கு வந்து
நாங்கள் வந்து சாமி பட தட்டு வந்து வச்சு கட்ட இல்லை, அந்த மரத்தில் இப்போ செய்கிற நம்ம அந்த என்ன சொல்கிறது அந்த மாடம் மாதிரி.
ஓ மாடம் மாதிரி அதை மட்டும் செய்ய போகிறோம்.
ம்
அது ஏன்னு சொல்லி சொன்னால் அது வந்து சாமி படங்களை வச்சு பூட்டி விடலாம்.
ஓ
இந்த நிலத்தை கூட கஷ்டப்பட்டு நாங்கள் அதை கட்டுறோம், இந்த நிலத்தை கூட வீணாக்கக்கூடாது. இதை என்னத்துக்கு ஒரு விதத்தில் இப்போ பிரயோசனப்படுத்தலாம்ன்றதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ சாமி படத்தை வச்சு பூட்டி போட்டு இதுக்கு வந்து ஒரு நெல்லோ இல்லாட்டிக்கு என்னென்றாலும் நாங்கள் அடுக்கி வச்சு கொள்ளலாம்.
ம்
அது இதையும் வந்து பிரயோசனப்படுத்தணுன்றக்காக தான் நான் அதை செய்கிறதுக்காக நாங்கள் இந்த பிளேட் ஒன்றும் வச்சு கட்ட இல்லை. பெரும்பாலும் இப்போ வீட்டு வேலை முடியாததுனால நாங்கள் எல்லா இடத்தையும் காட்ட இல்லாமல் இருக்குது.
ஓ, நாங்கள் முடிஞ்சோன்னா கட்டாயம் காட்டுவோம்.
ஏன்னாடா எல்லாம் காட்டுவோம். எல்லாம் விலையில் வந்து குறையாக இருக்கிறபடியே நாங்கள் அதில் வந்து முழுமையாக காட்ட இல்லாமல் இருக்குது. இன்றைக்கு வந்து இந்த சாமியாரை எங்களோட சாமியாரை மட்டும்தான் இன்றைக்கு வந்து இந்த காணொலியில் காட்டுவோம்
ம் அப்படியே இதில் ரெண்டு ஒன்று பார்க்க அப்படியே பின்னுக்கு தோட்டம் தெரியும் பாருங்க.
ஃபுல்லாகவே.
அதோட நிலமெல்லாம் பழுத்ததை வடிவாக கழுவி எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஓ,
கீழே அடுப்பு மூட்டை போகிறபடியாக தகர துண்டொண்டை போட்டுட்டு இதில் வந்து
மணல் போட்டு தான் மூட்ட போகிறோம். காணும். ம்
பார்த்திங்கன்னா நாங்கள் சாமியாரை ஃபுல்லாகவே கழுவினாங்க.
ம்
இப்போ வந்து மஞ்சள் தண்ணி இறைச்சி வச்சுருக்கோம், அதை தெளித்து விடுவோம்.
அடுத்தது வந்து கும்பம் வைக்க போகிறோம்.
கும்பம் நெல் போடுவோம்.
காணுமே.
மாவிலையை வச்சுட்டு தேங்காய் வச்சுட்டு வைங்க. மாவிலை இருக்கிற
சரியா?
விபூதி சந்தனம் வச்சு போட்டு வைப்போம். வைங்க. தேங்காய்க்கு வச்சு சம்பளம். இந்த பிள்ளையாரை வச்சுட்டு அருகம்புல் பிள்ளையாரை வாழையில வச்சுட்டு
இப்போ நாங்கள் பிள்ளையாரை வைப்போமேனா, அதாவது சாணியில் பிடிச்சி அருகம்புல் வச்சுருக்கிறோம்.
முதலாவது பிள்ளையாரை வச்சுட்டு
அடுத்தது வந்து கும்பத்தை வைப்போம். ம்
வாழைப்பழம்.
துடை இப்போ நாங்கள் விளக்கு கொளுத்துவோம். கும்பம் வச்சாச்சு. நாங்கள் விபூதி சந்தனம் பூசிக்கொண்டு அடுத்து வந்து
நான் உங்களுக்கு வச்சு விட இல்லைன்னு பேசின தெரியாது.
இல்லை ரைட்டு, நாங்கள் பால் காய்ச்சி தொடங்குவோம். என்ன
ஓ
கடவுளே பிள்ளையா இருப்பா,
உண்மையாக தானண்ணா.
நல்லபடியாக எல்லாருமே நல்லபடியாக நல்ல சந்தோஷமாக இருக்க வேணும். என்ன
ம்.
உங்களை வைங்க.
இப்போ வந்து சட்டியை வைப்போம் வேணா.
ம்
ம். பால்.
எனக்கு நல்ல ஒரு சந்தோஷம் உண்மையிலேயுமே.
உண்மையாக தான் சரியான ஒரு சந்தோஷம். எங்களோட கல்யாணம் செய்த நாளில் இருந்து என்ன சொல்கிறது, எங்களோட கனவை இன்றைக்கு ஒரு நினைவாக்கின மாதிரி ஒரு தருணம். ஆனால் வீட்டு வேற முடியாட்டிலும் எங்களுக்கு அந்த முடிஞ்ச மாதிரியே ஒரு சந்தோஷமான ஒரு நாள் உண்டு என்ன.
ம்.
ஆனால் இந்த நிகழ்வில் வந்து நிறைய பேர் நிற்கணும். எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனைகளால் வேற இல்லாமல் போயிட்டு தானே.
ம். பால் காய்ச்சும் வரைக்கும் இப்படியே இருக்கிறதா? ஏதாவது நீங்கள் கதைங்க.
அதுதான் என்ன எனக்கு உண்மையிலேயே சந்தோஷத்தில் கதைக்க வருதே இல்லை.
அதான் எனக்கும் தான் சந்தோஷமும் தான்.
எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு என்ன சொல்கிறது, கடின உழைப்பு, இப்படியான விஷயங்களில் கட்டின ஒரு வீடு.
உழைப்பு
எல்லாருக்குமே வீடுன்றது ஒரு கனவு என்ன.
கனவு உண்மையிலுமே கனவு
யாராக இருந்தாலும் திருமணம் செய்ததுக்கு பிறகு வந்து வர முதலாவது கனவு வந்து ஒரு எங்களுக்குன்ற ஒரு வீடு.
முதலாவது வீடு இருக்கணும்.
அதுதான் எல்லார்ட்ட கனவாயும் இருக்கும்.
கனவு
எங்களுக்கும் கிட்டத்தட்ட
எத்தனையோ வருஷ கனவு. நாங்கள் வந்து இந்த வீடு ஆரம்பிக்க முதலே வந்து இது வந்து ஒரு வீட்டு திட்டம் என்ன தந்த வீடு இது. அது வந்து கிட்டத்தட்ட தந்தது
வீட்டு திட்டம் 2019ஆம் ஆண்டு தந்தது. அது வந்து 1 லட்சம் ரூபா காசோட அந்த ஒரு அத்திவார கட்டத்தோட நின்றுட்டுது.
நின்றுட்டு.
அது உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களோட பழைய வீடியோக்குள்ளே காட்டியிருப்போம் அந்த வீடு என்ன.
ம்.
அதுக்கு பிறகு எங்களோட கடின உழைப்பு, அதோட வந்து எங்களோட என்ன சொல்கிறது, தோட்டத்தில் வர வருமானம், நெல்லில் வர வருமானம், அதோட எங்களோட வீடியோ போட்டு வர வருமானம், எல்லாத்தையும் சேர்த்து கட்டின ஒரு வீடு
அதுக்கு பிறகு நாங்கள் வந்து வருமானமா அதையும் ம். அது இப்போ நாங்கள் இந்த ஒரு வருஷம் தொடங்க முதல்ல என்ன செய்த நாங்கள்ண்டா இந்த வீட்டுக்கு தேவையான அளவு கல்லை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து வைக்கிறதா
அறுத்து வச்சு நாங்கள் வீடு கட்ட முதலே கிட்டத்தட்ட 1000 கல்லுக்கு கிட்ட அறுத்து வச்சிட்டோம் என்ன.
கிட்ட அறுத்து வச்சு நாங்கள். அதுக்கு பிறகு கல் பறித்து வச்சுருந்தோம் நாங்கள். அடுத்தடுத்த கட்டம் இந்த கல் பறிச்சிருந்தது. அதுக்கு பிறகு மணல் அப்படியெல்லாம் சேர்த்து போட்டு தான் நாங்கள் வந்து கடை தொடங்கினாங்க.
வீடு கட்ட துவங்கினாங்க.
இரண்டா எல்லாத்தையும் ஒரேடியாக செய்ய தொடங்கினா கஷ்டம் எங்களுக்கு. அப்போ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுகளை சேர்த்து போட்டு தொடங்கினபடியாக தான் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
ம்
இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம் ஒரு மாதிரி.
ம்
கிட்டத்தட்ட 75-80 வீதமான அளவு எங்களுக்கு புகைக்குதா வீட்டு வேலை முடிஞ்சுது.
ஓ ம்
இன்னொரு 20-25 வீதமான வேலை தான் அது.
வீடுன்னொன்னே நீங்கள் நினைக்காதீங்க பெருசாக எல்லாம் பிளாட் பண்ணி 3 மாடியில எல்லாம் கட்டி 2 மாடியில எல்லாம் கட்டி அந்த அளவுக்கெல்லாம் இல்லை.
பெரிய வீடு இல்லை,
பொதுவாக ஒரு மாடி இல்லாத ஒரு குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு வீடு என்ன.
கொடி ஒரு வீடு தான். சீட்டு மேலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே சீட்டாக போட்டிருக்கு.
ஓ மேலுக்கு ஃபுல்லாக சீட் தான் போட்டு நாங்கள் முன்னுக்கு அந்த நோமலாக செய்திருக்கிறோம். கட்டாயம் நாங்கள் வீடு இந்த என்ன சொல்கிறது, இப்போ காட்டினால் அந்த ஒரு என்ன ஒரு
என்னென்னு சொல்ல இல்லை, ஏன்னு சொன்னால் அதுகள் அங்கங்கே அந்த இதுகள் எல்லாம் இருக்குது. சீமெந்துகள் ஃபுல்லாக சமணம் பரவி இருக்குது, செய்து கொண்டும் இருக்கிறேன்.
ஓ ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக சாமான், அதை விட வெளியால் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் கட்டாயம் வந்து புது வீட்டுக்கு வந்து இந்த வீட்டை வந்து காட்டுவோம் என்ன.
ஆமாம்.
ஆனால் நாங்கள் உண்மையிலுமே பெருசாக ஆசைப்பட்டது புது வீடு. நாங்கள் ஆடம்பரமாக செய்யாட்டிக்கும் ஒரு அளவாக ஒரு கொஞ்சம் பேருக்கு சொல்லி என்ன எல்லாரும் சேர்ந்து இதில் சமைச்சு சாப்பிடணும்.
ஓ.
இன்றைய நாள் இன்றைக்குள்ள அதை செய்து முடிப்போம்ண்டு எவ்வளவோ நாங்கள் முயற்சி செய்த நாங்கள் அது கொஞ்சம் நடக்கலை.
ம்.
என்ன இல்லாட்டிக்கு இன்றைய நாளாக இருந்திருந்தால் அவ்வளோ பெரிய கலகலப்பாக இவ்வளோ பேர் நின்றுப்பினோம்.
உண்மையாக தான். ஓ.
அது ஒரு கவலை தான். மற்றபடி பிரச்சனை இல்லை. சரி, கொஞ்சம் பின்னுக்கு போகிறது நல்லது தானே.
ம்.
ஆனால் நிறைய சமையல்கள் சமைச்சிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு சாதாரண பால் காய்ச்சுறது ஒரு இல்லை உண்மையிலையுமே.
ஓ. இன்றைக்கு இருக்கிற சந்தோஷம் வந்து எங்கேயுமே எப்பவுமே இல்லையா? உண்மையாக தான்.
அதோட அந்த ஒரு என்னன்னு சொல்கிறது, மனசுக்குள்ள அந்த சந்தோஷம்னாலும் ஒரு பதட்டம் மாதிரியும் இருக்குது. என்னவா அப்போ வெளியில் வேலை செய்கிற அண்ணாக்கள் சொல்லினா இவ்வளோ சமையல் சோறு கறிகள் இவ்வளோ சமைக்கிறீங்க, பால் காய்ச்சறது உங்களுக்கு பெரிய வேலையாக எல்லாம் கதைச்சு கொண்டு இருக்கணும் மக்கள்.
ம்.
அதோட வந்து நாங்கள் நார்மலாக இன்றைக்கு ஒரு சைவ சமையலோட சமைச்சு வெளியாட்கள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் சாப்பிட போகிறோம்.
ஓ. ம். இந்த வீடு கட்டின வேலை செய்து கொண்டிருக்கிற அண்ணாக்கள் எல்லாருக்குமே வந்து சாப்பாடு கொடுப்போம்.
அண்ணாக்கள். ஓ, ஆனால் மண் சட்டி என்றபடியாக கொஞ்சம் நேரம் செல்லும் எங்களுக்கு.
ம்.
அப்படி அந்த சூடு பிடிச்சி. ஆனால் மண் சட்டியில் பால் காய்ச்சக்க நல்ல வாசமாக இருக்குது.
நல்ல வாசம் வரும். அதை விட புது மண் சட்டி தானே கொஞ்சம் இதான.
அதோட நாங்கள் அதோட வந்து கற்கண்டு சேர்த்து தான் இன்றைக்கு காய்ச்ச போகிறோம் நாங்கள்.
ஓ.
இன்றைக்கு வந்து இந்த ரே இந்த கும்ப பொருள் எல்லாமே புதுசு.
புதுசு.
இந்தியாவில் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு தான் எடுத்தது.
அதுதான் என்ன நான் பார்த்தேன். நான்.
ஏன்னா நாங்கள் கூடுதலாக புது வீட்டுக்காண்டு தான் எடுத்து கொண்டு வந்தது.
ம்.
ஒன்றுமே நாங்கள் வெளியில் எடுக்கல.
பாவிக்கவே இல்லை எடுத்து கொண்டு வந்ததுக்கு இன்றைக்கு தான் வழியை எடுத்துருக்குறேன்.
இன்றைக்கு இந்த சிலதுகள் லேபிள் உரிக்காமையே இருக்குது. கழுவி போட்டு எடுத்துட்டா அந்த லேபிள்கள் உரிவடையில பாருங்க.
அது.
சிலதுகள்
ம்.
பால் பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கி கொண்டு வருது. என்ன பொங்கி ஊற்ற போகுது.
ம். வருது வருதா? ரெடியாக இருங்க.
வருது.
இப்போ பொங்கி கொண்டு எப்படி வந்துட்டு பாருங்க. ஊத்துற ஊத்துற கட்டம் வருது. ஆனால் சரி சமனாக பொங்கி கொண்டு வருது.
பொங்கி கொண்டு வருது. என்ன இப்போ
அவசரப்படாயங்க.
ரைட், எங்களுக்கு பொங்கிட்டு கடவுளியண்டு நாங்கள் இப்போ அப்படியே கற்கண்டு போடுவோம். கற்கண்டை போட்டு நல்ல வடிவாக காய்ச்சுவோம். நல்ல சந்தோஷம். ஏன்னா
ம். உண்மையிலேயே தான்.
பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக பால் காய்ச்சப்பட்டுட்டது. இப்போ நாங்கள் இறக்கி வைப்போம். இறக்கி வச்சுட்டு சாம்பிராணி போட்டுட்டு எல்லாருக்கும் பால் கொடுப்போம். என்ன
ஓ.
ம்
அடுத்தது பால் ஊற்றி எல்லாரும் கொடுப்போம்.
ம்
அதோட கற்கண்டும் இருக்குது, அதையும் கொடுப்போம்.
ம் ஓ
என்ன அடுத்தது வந்து வடை சுடுபடுது. ஆ
அதோட பாலெல்லாம் காய்ச்சி நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்து குடிச்சிட்டோமே என்ன.
ம்
குடிச்சிட்டு சமையலும் பெரும்பாலும் எல்லாம் முடிஞ்சுது. ஏன்னா மிளகறி சமையல் நாங்கள் பழமையாகவே சமைக்கிற சமையல் தானே.
ஓ
அப்போ வந்து காட்டையில் இப்போ கடைசியாக நாங்கள் அப்பளம் பொரித்து வச்சிருக்கிறோம்.
அதால ஒன்றும் காட்டு இல்லை.
நீ வடையும் பொரிச்சு எடுத்துட்டா இனி நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
ம் ஓ மற்றது வேலை செய்கிற அண்ணாக்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம் பார்த்தோம்னா கொஞ்சம் நேரம் போய் கொண்டிருக்குது.
ஓ
இப்போ வேகமாக நாங்கள் வடையெல்லாம் பொரித்து எடுத்துக்கொண்டு சாப்பாடை கொடுப்போம்.
ம்
பார்த்திங்கன்னா வடை வந்து பொரிஞ்சிட்டுது. அவசரத்தில் போட்டபடியாக கொஞ்சம் சேப்புகள் எல்லாம் மாறி மாறி இருக்கு என்ன.
<laughs> அதுதான். ஓ
இப்படி எல்லா வடையும் பொரிச்சு எடுப்போம்.
ஓ
உண்மையிலுமே சமைச்செல்லாம் முடிஞ்சுது.
ஓ
ஆனால் வந்து இன்றைக்கு ஒரு சமையல் வந்து இனிலேன்ற சந்தோஷமான ஒரு சமையலாக இருக்கும்.
உண்மையாக தான்.
ஏன்னா எங்கட கனவு இல்லத்தில் நாங்கள் இன்றைய பால் காய்ச்சி அதோட வந்து நாங்கள் சமையல் சமைச்சிருக்கிறோம். முதல் வந்து அதை அண்ணாக்களுக்கு கொடுப்போம். மேலே அண்ணாக்களுக்கு என்னென்ன சமைச்சிருக்கிறோம்னு பாருங்க.
ஓ
பெரிய அளவில் நாங்கள் இன்றைக்கு சமையல்னு சொல்கிறதுக்காண்டி இல்லை, நார்மலாக என்ன எங்களோட பச்சரிசி சோறு, அதோட வந்து மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய் வந்து பால் கறி, பைத்தங்காய் ஒரு பிரட்டல் சொதி வச்சிருக்கிறோம்.
ம்
இதுக்கு வந்து நல்ல சொதி, நல்ல திக்கான சொதி. அதோட இன்னொரு விஷயம் சொல்லணும், ஃபுல்லாகவே இன்றைக்கு எங்களோட புது பாத்திரங்கள் எல்லாமே நல்ல அந்த இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த பாத்திரங்கள் எல்லாமே எடுத்துருக்குறோம் இன்றைக்கு.
ஓ இங்கே பாருங்க,
சொதியும் வச்சு இங்கால வந்து தக்காளி பழமும் அதோட சேர்ந்து உருளைக்கிழங்கும் வந்து ஒரு நல்ல பிரட்டல் குழம்பு, நல்ல பாயாசம் ஒன்று காய்ச்சிருக்கிறோம். இங்கே பார்த்திங்கன்னா வடை பொரித்து வச்சிருக்குது, பருப்பு கறி, இங்கே அப்பளம் மிளகாயெல்லாம் பொரித்து வச்சிருக்குது.
இந்த பாயசம் குடிக்கிறதுக்கு பாருங்க, இதுவும் அங்கேருந்து கொண்டு வந்தது தான்.
அப்படி கப்புகள் என்ன
ம் எல்லாமே கேஜானது. இங்கே இதுண்ட விலையெல்லாம் பாருங்க, 109 ரூபா இந்தியன் மணி.
கேஜான கப்புகள். ம் நீண்ட நாளே பாவிக்கும் இது.
ம்.
அப்படியே நாங்கள் அவைக்கு முதல் சாப்பாடை கொடுத்துட்டு பிறகு நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ.
என்ன?
இப்போ பார்த்தீங்களா நான் சாப்பிட்றேன், நான் அவைகளோட சேர்ந்து சாப்பிட்றேன் என்ன.
ம்.
இப்போ மற்றாக்கள் அப்பா, தங்கச்சி, இஞ்சால தம்பி, இஞ்சால மாமா ஒரு ஆள் முள்ளியோலையிலேருந்து வந்திருக்கிறார், அவர் சாப்பிட்றார்.
ம்.
எப்படி இருக்குது சாப்பாடு? உண்மையாக தானா? ஆ. இன்றைக்கு வந்து பால் காய்ச்சலோட வந்து
எங்களோட மதிய சாப்பாடோட
ம். இன்றைக்கு வீடியோ முடியுதானே?
முடிஞ்சுது. ம்.
அப்போ நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன?
முடிஞ்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.